நீட் தேர்வை ரத்து செய்வதாக பொய் வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த திமுக அரசை கண்டித்து தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஈரோட்டில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் நீட் தேர்வால் இறந்த இருபத்தி இரண்டு மாணவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் முன்னாள் அமைச்சர்கள் செங்கோட்டையன், கருப்பணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நீட் தேர்வு என்பது திராவிட முன்னேற்றக் கழகம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று குறிப்பிட்டார்கள். அதற்கு பிறகு உச்சநீதிமன்றத்திலே வழக்கை தொடர்ந்தார்கள். உச்சநீதிமன்றம் அதை கடுமையாக விமர்சித்ததற்கு பிறகு அதை வாபஸ் பெற்றார்கள். அதற்கு பிறகு சட்டமன்றத்திலே தீர்மானங்களை நிறைவேற்றினார்கள். இதுவரையிலும் அதற்கான நல்ல தீர்வுகளை அவரால் காண இயலவில்லை. ஒரு கோடி உறுப்பினரிடத்திலே கையெழுத்து வாங்கி நீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்று திராவிட முன்னேற்றக் கழக இளைஞரின் சார்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்று வரையிலும் அது வெற்றி காணவில்லை. எல்லோருடைய கனவும் நீட் தேர்வு என்பது மாணவருக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் உணர்ந்து அனைத்து கட்சியும் நாம் வலியுறுத்தி வருகிற போது கூட நாம் அதை சொல்லவில்லை. தேர்தல் நேரத்தில் நீட் தேர்வை ரத்து செய்வோம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்று வாக்குறுதியை தந்துவிட்டு நான்கு ஆண்டு காலம் உருண்டதற்கு பிறகு இன்னும் அதை நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான எந்த நடவடிக்கையும் அவர்களால் எடுக்க இயலவில்லை. இறந்து போன மாணவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற வகையிலே தான் இது போன்ற நிகழ்வுகள் மீண்டும் நடைபெறக்கூடாது என்ற முறையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக அந்த நடவடிக்கை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம்.